ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு நபர்கள் விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக அமைதியான பயணத்தை மேற்கொள்ள ஒரு அழகிய இருண்ட கிராமத்திற்கு சென்றுள்ளார்கள். அதன் அருகே குடிசையை வாடகைக்கெடுத்து தங்கியுள்ளார்கள். அப்போது அந்த காட்டில் யாருமே இல்லை. அன்று இரவு அவர்களின் பெற்றோர்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றுள்ளார்கள். அப்போது படுக்கையிலிருந்து திடீரென்று அவர்களுடைய மகள் மீனா மட்டும் திடீரென எழுந்து உட்கார்ந்தாள். யாரோ அவளை அழைப்பது போன்று. அவளோ மெதுவாக கண் திறந்து திறந்திருந்த கதவை நோக்கி வெளியே சென்றுள்ளாள். வெளியே யாருமே இல்லை. அடர்ந்த இருண்ட காடு மட்டுமே.
காலை எழுந்ததும் மீனாவின் பெற்றோர்கள் அவளை தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த காட்டில் மீனாவின் கால் தடங்கள் மட்டுமே தெரிந்தது.